Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் ஹோம்லியான நடிகை தான் பல பேர் சும்மா தரமாக கிளாமர் தரிசனம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோட ஆரம்பத்துலையும் சரி எண்டிங்லேயும் சரி செம்ம சூப்பரான ஒரு நடிகையோட ட்ரீட் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி பிரியங்கா மோகன். பிரியங்கா மோகனை இது வரைக்கும் நான் லிப்ஸுக்கு பற்றி மட்டும்தான் பேசியிருப்பேன். ஏன்னா செல்லக்குட்டி லிப்ஸே சும்மா சூப்பராக ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்கும்போது செல்லக்குட்டி இப்போ ரீசெண்டாக வந்த ஃபங்க்ஷனுக்கு சும்மா கும்முன்னு கையை தூக்கி ஒருத்தருக்கு யாரையோ காட்டும் போது அழகாக நமக்கு அந்த டார்க்கான அக்கிள் செம்ம தரிசனம் கிடச்சிருக்கு நண்பர்களே. ஆமாங்க, எலுமிச்சம்பழ கலரில் இருந்தாலும் அந்த அக்கிள் செம்ம டார்க்காக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ செல்லக்குட்டியோட அக்கிள் தரிசனத்தை அமோகமாக பார்த்தாச்சு. அடுத்து நம்ம செல்லத்தோட அந்த ரெண்டு மேங்கோ தரிசனத்துக்காக தான் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஆமாங்க, குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது. அக்கில் பார்த்தாச்சு, அடுத்து மேங்கோ தான் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கனவுல இப்போலாம் எல்லா நடிகையும் ஒழுங்காகவே சேலை கட்டியிருந்தாலும் அதை இறக்கி விட்டு இந்தா காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மேங்கோவை காட்டி ரசிகர்களை திணறடிக்கிறாங்க. செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு செம்ம க்யூட்டாக வந்துருந்துச்சு. ஆனால் என்ன அக்கிள் தெரியலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க. ஆனால் பேட்டி கொடுக்கும்போது செல்லக்குட்டி கையை தூக்கி செம்ம ட்ரீட்டு கொடுத்துச்சு. குட்டியாக இருந்த அந்த நாக்கும் அழகாக இருக்குது, அந்த அக்கிளும் செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. செல்லக்குட்டி அப்படியே பார்க்குறதுக்கு சாக்லேட் ஃப்ளேவரையும் வெண்ணிலாவையும் மிக்ஸ் பண்ண மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போலாம் கீர்த்தி வந்து ரசிகர்களை திணறடிச்சிட்டு இருக்கு. எதாலன்னு பார்த்தீங்கன்னா கவர்ச்சியால் தாங்க. ஆமாங்க, முன்னாடியெல்லாம் செல்லக்குட்டி ஃபுல்லாக இழுத்து பொத்துக்கிட்டு கும்முன்னு வரும். ஆனால் இப்போ கையை தூக்கி பாருங்கள் என்னோடய அக்கிள் பளபளன்னு சேவ் பண்ணி சும்மா சூப்பராக இருக்கா அப்படின்ற மாதிரி காட்டி ரசிகர்களை திணறடிக்குது. தன்னோட ஸ்ட்ரக்சரையும் தாறுமாறாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு வெறித்தனமாக இப்படி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி செல்லக்குட்டி வெளியிட்டிருக்க வீடியோவை பார்த்து ரசிகர்கள் திணறி போயிட்டாங்க. நாமளும் ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள், ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு ராக்கெட்டு மாதிரி தன்னோட மேங்கோ காட்டுறது மட்டும் இல்லாமல் கையை தூக்கி அக்களையும் காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்லக்குட்டி பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் தாறுமாறாக கிளாமர் காட்டி போயிருக்கு. அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு போனது மட்டும் இல்லாமல் குத்தாட்டமும் சும்மா சூப்பராக ஆடி இருக்கு செல்லக்குட்டி. என்ன இந்த வீடியோவை வெயிட்டிங்கில் இருக்கீங்களா? ஆமாங்க, நானும் வெயிட்டிங்கில் தான் இருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி வாணி போஜன்.
லைஃப்பில் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஹெக்டிக் ஆகிடும்.
வாணி போஜனும் சீரியல்லேருந்து சினிமாவுக்கு வந்ததுனால கொஞ்சம் அடக்கியே வச்சுக்கிட்டாங்க. அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தால் வர்ற வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்றது தெரிஞ்சவனா செல்லக்குட்டி தன்னோட அக்கிளு முதுகு அப்படின்னு லைட்டாக காட்டிக்கிட்டு இருந்தவங்க இப்போ பாரா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக தன்னோட மொழு மொழுன்னு வெண்ணெய் தடவுன கண்ணை மாதிரி இருக்க கண்ணத்தை காட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டு காஸ்டியூமை போட்டுக்கிட்டு அடடா எட்டி பார்க்குற அந்த முயல்குட்டி சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அடா முயல்குட்டி மட்டும் பார்த்தா போதுமா, அக்கிள் தொப்புலாம் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இருங்க இருங்க ஒன்று ஒன்றா காட்டுறேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. ஆமாங்க, இப்போல்லாம் செல்ஃபி எடுக்கிற மாதிரி sleeveless போட்டிருக்கும்போது செல்ஃபி எடுக்கிற மாதிரி கையை தூக்கி தன்னோட கருத்தக்கில் காட்டி ரசிகர்களை திணறடிக்கிறதே எல்லா ஹீரோனுக்கு வேலையாக போச்சு. ஆமாங்க, கையை சும்மா இருக்கும்போது தூக்க முடியாதுல்ல.
Malavika Mohanan அப்படின்னானே மேங்கோ தான் காட்டும்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டு இருக்கும்போது, மேங்கோ மட்டும் இல்லைங்க, நான் வாயையும் காட்டுவேன் காயையும் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி தன்னோட விரிஞ்ச வாயை காட்டி ரசிகர்களை திணறடிக்கிறாங்க. ஆமாங்க, செல்லத்தோட உதடு சும்மா சூப்பராக அப்படியே ரேகை பதிச்ச மாதிரி சும்மா கும்முன்னு இருக்குது. ஆமாங்க, செல்லத்தோட ரீசெண்ட் இன்டர்வியூலலாம் பார்த்தீங்கன்னா உதடுக்கே தனியாக ஒரு ஃபோக்கஸ் வைக்கலாம் போல், அந்தளவுக்கு தாறுமாறாக இருக்குது. தங்கலான் படம் வேறு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. செல்லத்தோட நடிப்பும் சும்மா தாறுமாறாக இருக்கிறதுனால எல்லா ரசிகர்களும் மாளவிக்காகவே தேட்டருக்கு படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, செல்லத்தோட தரிசனத்தை பார்க்கணும்னா சும்மாவா? ஆமாங்க, ஃபங்க்ஷனில் பாருங்கள், செல்லக்குட்டி சும்மா ரெட் கலர் சேரீயில் தக தகன்னு சும்மா கும்முன்னு வந்து உட்காந்துருக்கு. மைக்கை கையில் பிடிக்கும் போதே ஆஹா நம்ம கடப்பாறையை கையில் பிடிக்கணுமேடா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பல பேர் பாத்ரூம்குள்ளே படையெடுத்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. செல்லம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிரான்ஸ்பரண்ட் சைடில் தொப்புளை கட்டி ரசிகர்களை திணறடிச்சது மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லி இப்போ வாய் காய் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கு. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா மேனன். செம்ம ஹோம்லியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கும் போதே, ஆமாங்க, ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஹோம்லியாக தான் ஆரம்பிப்போம், அதுக்கடுத்து தாறுமாறாக எப்படி கிளாமர் காட்டுவோம் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி கையை மேலே தூக்கி சும்மா உயரமாக போஸ்ட் கொடுத்துருக்கு. ஜிம்மில் வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு செல்லக்குட்டி இந்த மாதிரி விடுற ஃபோட்டோஸ் வீடியோஸை பார்த்த ரசிகர்கள் சும்மா இல்லாமல் நாங்களும் ஜிம்முக்கு போகிறோம்டா அப்படின்ட்டு வெறிக்க வெறிக்க அங்கே இருக்க ஃபிகர்களை உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் ஐஸ்வர்யா மேனன் மாதிரி வருமா? ஆமாங்க, செல்லக்குட்டியோட வெறித்தனமான ஒர்க் அவுட்டுக்கு சும்மா இளநீ குடித்தாலும் பத்தாது அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. ஆமாம், ஸ்ட்ராபெரி லிப்ஸு சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிட்டு இருக்கும்போது, அடடா அந்த எட்டி பார்க்குற மேங்கோ எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. செல்லத்தோட உதடு மட்டுமா எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. யாரா அந்த மஞ்சக்காட்டு மைனா அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு யார், நம்ம மடோனா செபாஸ்டியன் தான். பிரேமம் படத்தில் வந்து ரசிகர்கள் பல பேரை பிரேமம் பண்ண வச்ச நம்ம மடோனா செல்லக்குட்டி இப்போ நானும் கிளாமரில் இறங்கி அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி சும்மா செம்ம சூப்பராக சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வெளியிட்டாங்க. அதில் ஒன்று தான் அப்படியே ஓவியம் மாதிரி சும்மா சூப்பராக குத்த வச்சு உட்காந்துருக்கும் போது, அடடா ரெண்டு மேங்கோவுக்கு நடுவில் கையை வச்சு செல்லக்குட்டி கொடுத்துருக்க போஸை பார்க்கும்போது அந்த சாக்லேட் மேங்கோவை நான் சாப்பிடணுமே அப்படிங்கிற ரசிகர்கள் ஏங்கி போயிருக்காங்க. ஆமாங்க, அந்தளவுக்கு செல்லக்குட்டி சும்மா சூப்பராக ஓவியம் மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு. இதில் அந்த லிப்ஸு தாங்க ரெட் வெல்வெட் கேட்க செல்லம் எப்படி கடித்து சாப்பிடுச்சோ அதே மாதிரி இந்த செல்லத்தோட உதடு கிடச்சா நானும் கடித்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, மடோனாவோட இந்த அழகான உதடு கிடச்சா யார் தாங்க இப்படி ஏங்காமல் இருப்பாங்க நண்பர்களே, நீங்களே சொல்லுங்கள். செல்லம் இது மட்டுமா, இன்னும் பல தாறுமாறான சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை ஹாட்டாக வெளியிட்டு ரசிகர்கள் பல பேரோட தூக்கத்தை கெடுத்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பச்சை கலர் ட்ரெஸ்ஸை போட்டு பீச்சில் வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோ தாங்க செம்ம வைரலாச்சு. யார் மடோனாவா இப்படி கிளாமர் காட்டுறது அப்படின்னு சொல்லி ஏங்கி போயிட்டாங்க. ஆமாங்க, உள்ளுக்குள்ளே போட்டிருக்க உள்ளாடையே தெரியிற அளவுக்கு செல்லக்குட்டி தாறுமாறாக கிளாமர் காட்டி ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்து விட்டுருச்சுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த மாதிரி பட்டனை ஓரமாக ஒதுக்கி விட்டு ஒரு சைடு மேங்கோவை சும்மா சூப்பராக காட்டி இந்த மேங்கோ வேணுமா இன்னொன்று வேணுமா அப்படின்னு கேட்குற மாதிரி சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு மடோனா செல்லக்குட்டி. இதை பாருங்கள், அப்படியே ஒரு ரெண்டு மேங்கோவுக்கு நடுவில் ஒரு மெல்லிய கோடு தெரியுது. இந்த கோடு தாங்க நம்ம ராடையே சும்மா டைட்டாக்க வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக பார்த்துக்கிட்டு இருக்கதான் நம்ம சம்யுக்தா செல்லக்குட்டி. வாத்தி படத்தில் நடித்து செம்ம ஹோம்லியாக வந்த இந்த பொண்ணு இப்போ தெலுங்கு படங்களில் தாறுமாறாக கிளாமர் காட்டுதுங்க. ஆமாங்க, தொப்புள் தரிசனம் வேணுமா இந்தா காட்டுறேன், அக்கிள் தரிசனம் வேணுமா இந்தா காட்டுறேன், காய் தரிசனம் வேணுமா இந்தா காட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்ட ஃபோட்டோவை பார்த்து அடடா, இது சம்யுக்தா உதடா இல்லை சமந்தா உதடா அப்படின்னு ரசிகர்களுக்கு டவுட் வந்துடும் போல. ஏன்னா செல்லத்தோட உதடு நாளுக்கு நாள் கீழே தடிச்சுக்கிட்டே போகுது. எத்தனை பேர் கடிச்சு வைக்கிறதுனால இப்படி தடிச்சுக்கிட்டு போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உதடு மட்டுமா பெருசாகுது, இங்கே பாருங்கள் சைடில் திரும்பும்போது அப்பப்போ காய் சும்மா துள்ளி குதித்து வெளியே வந்துடும் போல். அந்தளவுக்கு சும்மா பெருசாகிக்கிட்டே போகுது செல்லத்தோட. வெறித்தனமாக இப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஆமாங்க, ட்ரைனர் வச்சு செல்லக்குட்டி இப்படி வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணும்போது முன்னாடியும் பின்னாடியும் பெருசாகிக்கிட்டே போகுது, இடுப்பு மட்டும் சிறுசாகிக்கிட்டே போகுது. நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி செல்ல வெளியிட்டிருக்க இந்த வீடியோ பார்த்தோன்னா ரசிகர்கள் செம்ம ஃபிட்டாக இருக்கே இந்த செல்லக்குட்டி, தமிழில் இன்னும் பல படங்கள் நடிக்கணுமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க செல்லத்தோட இந்த கிராம தரிசனத்தை பார்க்குறக்காக. என்ன தான் நான் டைட்டாக ட்ரெஸ் போட்டாலும் எல்லோரும் அந்த பட்டர் பன் ஜாமையே பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களே அப்படின்னு சொல்ல செல்லக்குட்டி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு ஓரமாக நிற்கிது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, லாஸ்ட்டாக வெளியிட்ட இந்த ஃபோட்டோவில் இடுப்பு எவ்வளோ குட்டியாக இருக்குது, அதுக்கு காரணமே அந்த ஒர்க் அவுட்டு தான். இடுப்பு மட்டும் குட்டியாக இருக்குது, மற்றதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கண்ணு வேறு அந்த ரெண்டு லட்டை தான் தின்ன பார்க்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, லட்டு தின்ன ஆசையான்னு கேட்குற மாதிரியே செல்லக்குட்டி வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோ செட்டை பார்த்து பல பேர் திணறி போயிருக்காங்க. இப்போ தாங்க சமந்தாவோட உதடுக்கும் இந்த உதடுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லாத அளவுக்கு கீழே உதடு செம்மையாக தடிச்சு போய் பெருசாக இருக்கு. இந்த வீடியோ முழுக்க ஹோம்லியான பல நடிகைகள் கொடுத்த காரசாரமான கிளாமர் தரிசனத்தை பார்த்து கட்டாயம் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான தரிசனம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.